அல்லாஹ் ஸ்பாஹானவத்தாலாவுடைய ஷரியத் இது மிகப்பெரும் நியமாக அல்லாஹ் ஸ்வஹானுவனை முன்னாடி படிச்சோம்ல ஒலம் எத்ரூக்குனா ஹமலா பல் அரிசலை இலைனா ரசூலா ஃபெமன் அஸ்வா ஆஹு தஹ்லல் ஜென்னா ஹோமன் அஸ்வாஹு தஹ்லன்னா அல்லாஹ் ஸ்மானவத்தால சொல்கிறான் ஃபிரௌனுக்கும் நாங்கள் அனுப்பணுங்கிறேன் எவ்வளோ பெரிய குடும்பங்கான ஃபிரவுன் அல்லாஹுடைய நேமத் அல்லாஹவுடைய கருணை அல்லாவுடைய ரஹ்மா ஃபிராவனுக்கு போச்சு அல்லாஹ் ஸ்மாயானவத்தால ஃபிராவனுக்கு உண்மையை சொல்லாமல் தண்டிச்சானா அல்ல கிட்ட உண்மை எத்தி வைக்காம கண்டிச்சானா இல்ல ஃபிரௌன் கிட்ட இந்த உண்மையை எத்தி வைக்குமாறு சொன்னான் கவுலன் இல்லை நீங்க ரெண்டு பேரும் போய் என்ன செய்யுங்க அந்த ஃபிரோன் கிட்ட அழகான வார்த்தைகளை சொல்லி இந்த உண்மையை எத்தி வைங்கன்னு சொன்னான் சொன்னா சுஹான வச்சால நீதமானவன் என்பதை அல்லாஹ் காட்டுறான் அப்ப அந்த சரியத்துங்கிறது எல்லா மனிதர்களுக்குமானது இட் இஸ் அன் யூனிவர்சல் லா ஒரு மனிதன் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது இப்போ ஷரியான்னு சொன்னால் எப்படி ஆக்கிட்டாங்க ஷரியான்னு சொன்னால் எப்படி ஆக்கிட்டாங்க எப்படி ஆகிட்டாங்க அது என்னமோ ஒரு காட்டுமுராண்டி சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இஸ்லாமிய எதிரிகள் அதை ஒரு ஒரு பிக்சரைஸ் பண்ணிட்டாங்கல்ல இஸ்லாமா பண்ணியிருக்கிறாங்க ஷரியத்துனால என்னது அது என்னமோ காட்டுமுராண்டி சட்டம் அவுது பில்லா ஷரியத்துனா என்னது அடிப்படையில் ஷரியத்துனா என்னது ஷரா ஷரா என்ன என்ன வலி பாதை ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான பாதை அது வே ஆஃப் லைஃப் ஷரியத்துங்கிறது வே ஆஃப் லைஃப் இந்த வே ஆஃப் லைஃப் யார் யார் கிரியேட் பண்ணது மனிதன் கிரியேட் பண்ணனா எல்லாம் கிரியேட் பண்ணானா எல்லாம் சுகானவத்தெல்லாம் கிரியேட் பண்ணா மனிதன் கிரியேட் பண்ணால் அதில் என்ன வந்திருக்கும் நிறைய இஃத்திலாஃப் வந்திருக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் நிறைய பாலிசிஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க அமெண்ட்மெண்ட்ஸ் ஏற்படுத்தியிருப்பாங்க இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு நாட்டுடைய சட்டத்தில் அப்படிதானே அமெண்ட்மெண்ட்ஸ் ஏற்படும் ஒவ்வொரு ஒவ்வொரு காலங்களையும் அது மாற்று மாற்றுதலுக்கு உண்டாகும் அந்த சட்டம் சட்டம் மாறாமல் இருக்காது ஆனால் அல்லாஹ் சுஹானவத்தாலோட சரியத்தில் மாற் மாற்றவே முடியாது ஏன்னா இது அல்லாஹ் சுஹானவத்தாலோடது எல்லா நேரத்திலையும் பொருந்தக்கூடிய சட்டத்தை அல்லா சுஹானவத்தால தந்துருக்குறான் ஒரு மனிதன் எப்படி பார்க்கணும் எப்படி பேசணும் எப்படி பழகணும் ஒரு மனிதன் தனி மனிதன் வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ளணும் அதே மாதிரி சரியத்துக்கு இன்னொரு தப்பான விளக்கம் கொடுக்கப்படுது சரியத்துனால் ஒரு சில சட்டங்களை மட்டும் வச்சுக்கிட்டு உதாரணத்துக்கு ஷரியத்துனால் கவர்னன்ஸ் அது மட்டுமா சரியா சரியான்னு சொன்னால் கவர்மெண்ட் கவர் ஒரு கவர்மெண்ட்டை நடத்துறது மட்டும்தான் சரியாகும் கவர்மெண்ட்டை நடத்துகிறதும் சரியா ஒரு நாடு இயங்கணும்னா இந்த சரியத்தை வச்சு இயக்குனா அந்த நாடு உருப்படியாக இருக்கும் ஆனால் இது எதுக்கு பொருந்தோம் எதுக்கு மட்டும் பொருந்தாது நாட்டுக்கு மட்டும் பொருந்தாது வீட்டுக்கும் தனி தனிமனித வாழ்க்கைக்கும் பொருந்தும் ஒரு ஜமாத்துக்கும் பொருந்தும் ஒரு தெருவுக்கும் பொருந்தும் ஒரு ஊருக்கும் பொருந்தும் ஒரு குடும்பத்துக்கும் பொருந்தும் எல்லாத்துக்கும் பொருந்தும் ஷரியத்துங்கிறது தனி மனித இருந்து ஒரு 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 நாட்டை கட்டியமைக்கக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரம் வரை சரியத்தினுடைய என்ன இருக்கும் பங்கு இருக்கும் சரியத்தின் அடிப்படையில் தான் ஒரு முஸ்லீம் வாழணும் நல்ல ஸ்மணுவத்தால சொல்றான் ரசூல்லாய் சல்லா எதை எதையெல்லாம் நமக்கு காட்டி தந்தார்களோ எப்படி சொன்னால் தான் அதான் சொன்னால் தான் சரியா இஸ்லாம் தான் சரியா சரியாங்கிறதுக்கு ஒரு சரியானாவே கவர்னன்ஸு கவர்னன்ஸ் கவர்மெண்ட்ல ஏற்படுத்தக்கூடிய சட்டங்கள் அப்படின்னு ஒரு தவறான விளக்கம் கொடுக்கப்படுது அப்படி அல்ல ஷரியத் என்பது தனிமனித மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும் ஷரியத் என்பது குடும்பத்துக்கும் பொருந்தும் அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஹிலாஃபத் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனி மனித வாழ்க்கையில் சரியத் இருக்காது ஆனால் உமர்றதுல வந்துட்டு ஆட்சி செய்கிறதுக்கு அவங்க விரும்புவாங்க உமர்ந்தவன் ஆட்சி செஞ்சால் எப்படி இருக்கும்னு கனவு பண்ணிகிட்டு இருப்பாங்க ஆனால் தனி மனித வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தா எந்த ஒழுக்கமும் இருக்காது ஒரு சாதாரணமான பேசிக்கான சுண்ணா இருக்காது எப்படி பேசணும்னு தெரியாது கடுமையான பேச்சும் உளமாக்களை விமர்சிக்கிறதும் தப்பா பேசுறதும் இதெல்லாம் இன்னைக்கு ஹிலாஃபத்துன்னு பேசக்கூடிய மக்களுடைய நிலைப்பாடை நம்ம பார்க்க முடியுது தனி மனித வாழ்க்கையில் சரீரத்தை எங்கே அக்கிமுத்தீனுங்கிறது ஒன்லி அரசாங்கத்துக்கு மட்டுமா இல்லையே தனிமனித வாழ்க்கையில் இருக்குது அது அது எங்கே அது இல்லையே சாதாரண அடிப்படைகள் தெரியாதவங்கள்தான் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க பெரும்பான்மையாக இந்த ஹிலாஃபத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க உதாரணத்துக்கு முவாவியா பின் அபி சுசியான் ரிக் யார் அவங்க யார் அவங்க நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய மாவியாவா எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய மாவியாவா நீங்கள் எப்படி பேசுவாங்க தெரியுமா சாதாரணமாக மாவியா பண்ணிட்டார் அதாவது மாவியா வந்து ஆள் சரியில்லை பேசுகிறவங்கள யார் இஸ்லாமிய ஆட்சி வேணும்னு சொல்கிறவங்க பெரும்பான்மையை நான் சொல்கிறேன் பொதுவாக நான் சொல்கிறேன் மாவியார் அதுதான் அவங்க விமர்சிக்கக்கூடியவர்கள் தான் இந்த ஹிஸ்பிகள் அப்போ இவங்களுக்கு அடிப்படையை தெரில சஹாபாக்களை விமர்சிக்கக்கூடாது சஹாபாக்களை திட்டக்கூடாது இதெல்லாம் நம்மளுடைய அக்கைதால் இருக்கக்கூடிய ஒன்று இந்த அடிப்படை கூட தெரியாதவர்கள் தான் நாளைக்கு நம்மளை வச்சு ஆட்சி செய்ய போகிறாங்க புரியுதா சரியத்தை அவங்க எதில் வச்சு தனி தனிமனித வாழ்க்கையில் சரியது கிடையாது எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கும் எந்த தெற்காவுக்கு வேணாலும் போ எந்த கெட்டது வேணாலும் பண்ணிக்கும் சிறுக்கு செஞ்சுக்கோ பிதை செஞ்சுக்கோ மாவி முஷ்கிலா நீ ஷியாவாக இருந்துக்கோ நீ சுமையாக இருந்துக்கோ நீ அதாக இருந்துக்கோ நீ இதாக இருந்துக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை தனி மனித வாழ்க்கையில் என்னான்னு நாசமாக போ எனக்கு கவர்மெண்ட் வேணும் எனக்கு பதவி வேணும் எனக்கு ஆட்சி வேணும் எனக்கு அதிகாரம் வேணும் இதுதான் இவர்களுடைய மையக்கருத்து இஹ்வானிகள் போன்ற சுரூரிகள் போன்ற கெட்ட கேவலமான விதகத்தான கொள்கை உடையவர்களோட அடிப்படை எந்த அளவுக்கு விதகத்தானவர்கள் தெரியுமா அவங்க எவ்வளோ மோசமானவங்க தெரியுமா ரசுல்லாஹ் செல்லல்லாஹ் அளிவசு உட்பட எல்லா நபிமார்களும் இந்த உலகத்துக்கு வந்தது ஆட்சி அதிகாரத்தை ஹா நல்ல அல்லாஹ் குரான் சொல்கிறா அனி அபுதுல்லாஹ் ஹோஜி தனி புத்தா நபிமார்கள் எதுக்கு வந்தாங்க அல்லாஹுவை பாதிச்சீங்க வணங்குங்கன்னு சொல்றதுக்கு வந்து அதையே மாற்றிடுவாங்க ஓ அபுதுல்லாஹ் வலா துஷ்ரீ கு பிஹிஷையா நம்ம படிக்கிறோம் ஓ அபுதுல்லாஹ் அல்லாஹ் மட்டும் வணங்குங்கள் இதை சொல்றதுக்கு தான் வந்தாங்க வலா துஷிக்கு பிஹி ஷையா அவனுக்கு இணை வைத்து விடாதீர்கள் இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கும் சிறுக்கை இந்த உலகத்திலிருந்து ஆற்றுவதற்கும் தான் நபிமார்கள் வந்தாங்க ஆனா அந்த அடிப்படையே தூக்கிடுவாங்க தூக்கிட்டு நபிமார்கள் என்பவர்கள் அவர்கள் அரசியல் ஆட்சி அதிகாரம் இதை பற்றி பேசுவதற்கு வந்தார்கள் இதுதான் அவங்களுடைய ஒன்லி அஜெண்டா அதை தான் நம்மளும் பண்ணணும் இல்லைனா நம்ம ஜாஹில் இல்லைனா நம்ம முட்டாள் இதை செய்யாதவர்கள்லாம் ஆளுங்களே கிடையாது வெறும் நீங்கள் நைபாத்தி பாத் அது என்னது எப்படி எப்படி பேசுகிறாங்க தெரியுமா வெறும் நைபாத்தி பாத்து வெறும் தொழுக தொழுக தொழுகைன்னா வெறும் இவங்களுக்கு அக்கிதாங்கிறது வெறும் சாதாரண மேட்ரு மேட்ரே கிடையாது தொழுகுங்கிற மேட்ரு கிடையாது உண்மை பேசி வாழ்வது மேட்ரே கிடையாது இதுக்கெல்லாம் எல்லாம் நன்மை தர மாட்டான் நன்மை தர மாட்டானா நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டு வரை நன்மை தரமாட்டான் மாட்டான் தொழுகைக்கு ஒன்றும் கிடையாது அது வேஸ்ட்டு நீங்கள் ஜாகில் அவங்க எப்படி எப்படி மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்கன்னா நீங்க வந்து என்னது ஜாகிலியா மரணத்தில் தான் இருப்பீர்கள் எது வரைக்கும்னா நீங்க தொழுதாலும் அப்படித்தான் இருப்பீங்களாம் ஒரு ஒரு ஹலீஃபாவை நீங்க வந்து நியமிக்கலன்னா அதுக்காக போராடலன்னா எல்லாமே ராங்கான ஒரு இன்டர்பிரேஷன் அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல பேசுறது எங்கிருந்து இருக்கக்கூடிய ஆயத்தையும் எதுக்கோ பொறுத்துறது மக்களை ஏமாத்துறது அடிப்படையில் உன்னை நாம் புரிஞ்சுக்கணும் அல்லாவுடைய தூதர்கள் வந்தது எதற்காக எதற்காக இந்த பூமியில் அல்லாஹுவை வணங்கக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்காக பதில் அல்லாவுடைய தூதர் சல்லாஸ் என்ன சொன்னாங்க யாழ்லா இந்த கூட்டத்துக்கு நீ தோல்வியை கொடுத்தால் அரசியலையும் ஆட்சி அதிகாரத்தையும் பிடிக்கிறதுக்கு எந்த கூட்டமும் இல்லை அப்படி சொல்லலையே ரசுல்லா சலாம் என்ன சொன்னாங்க யா அல்லாஹ் இந்த கூட்டத்துக்கு நீ தோல்வியை கொடுத்தால் உன்னை வணங்குவதற்கு உன்னை சுஜூது செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் வணங்குவதும் அல்லாஹை சுஜூது செய்வதும் அல்லாவுக்கு வழிபடுவதும் தான் இந்த பூமி இந்த பூமியில நம்ம வாழ்வதற்கான அடிப்படையான நோக்கம்